Praise the Lord. இனிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 2வது வசனம். மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். ஆமென், ஹல்லேலூயா. உங்க ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய போதனைகள், என்னுடைய உபதேசம், அதாவது ஒருவருக்கு நன்றாக வழிகாட்டக்கூடிய ஆலோசனைகள், வார்த்தைகள் மழையைப் போல பொழியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல ஆண்டவருடைய ஒவ்வொரு வாக்குத்தத்தங்கள், கேட்கிற ஒவ்வொரு வார்த்தைகள், நாம் வாசிக்கிற வசனங்கள், நாம் தியானிக்கிற பகுதிகள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்மை வழிநடத்தும்படியாக, நம்மை வாழ வைக்கும்படியாக நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதிகளில் இறங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய வசனம் இறங்கி நன்மைகளை நிறைவேற்றி முடிக்கும்.